வணக்கம் அன்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, tirunelve மாவட்டத்தை சுற்றி இருக்கிற பிரசித்தி பெற்ற சிவாலயங்களை பற்றி. அது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். அதை பற்றி ஒரு சின்ன தொகுப்பு. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தாய் வழி கோயில்களை தேடி அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான். இது என்ன கேட்டீங்கன்னா, பெரிய பெரிய மன்னர்கள் வந்து நிறைய நிறைய ஆலயங்கள், பெரிய பெரிய ஆலயங்கள் கட்டியிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது அந்த பெரிய பெரிய மன்னர்கள் பெரிய பெரிய ஆலயங்கள் கட்டுறதுக்கு முன்னாடி ஒரு சிற்பி குழு அமைச்சாங்க. அந்த சிற்பி குழு அமைச்சு சின்ன சின்ன ஆலயங்கள் எப்படின்னா சித்தர்கள் பிரதிஷ்டை பண்ண கோயில்களும் அப்புறம் பரிகார ஸ்தலங்களும் இதை தான் ஃபர்ஸ்ட் அவங்க கட்டினாங்க. இந்த கோயில்களை கான்செப்டா வச்சுதான் அதுக்கப்புறம் பெரிய பெரிய ஆலயங்களை கட்டினாங்க. அப்படி ஒரு கோயில் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நம்ம பார்க்க போறது என்னன்னு கேட்டீங்கன்னா, கபாலீஸ்வரர்ங்கிற கோயில் கபாலிபாறைங்கிற கிராமத்துல இருக்கு. இது tirunelve மாவட்டத்துல இருந்து சுமார் ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. இந்த கோயிலோட சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இந்த கோயில் வந்து பிரம்மஹஸ்தி தோஷம் அப்படிங்கிற தோஷத்தை நீக்கிற ஸ்தலம். இன்னொன்னு, இந்த கோயிலோட முக்கிய சிறப்பு அம்சம்னா எல்லா கோயில்லையும் மேல வந்து கோபுர கலசங்கள் உண்டு. இந்த கோயில்ல கோபுரங்களோ கலசங்களோ கிடையாது. இன்னொன்னு, இந்த கோயில்ல வந்து அம்பாள் சன்னதி வழியா தான் உள்ள போய் அம்பாளை வணங்கிட்டு அதுக்கப்புறம் சிவனை வழிபடக்கூடிய ஸ்தலமா இருக்கு. இன்னொன்னு என்னன்னா, இங்க இருக்கிற நந்தி தேவர், நந்தி தேவர் வந்து தென்கையிலேயே பார்த்த மாதிரி அகஸ்தியரை பார்த்த மாதிரி உள்ள சன்னிதானம் இது. இங்க வந்தீங்கன்னா தோஷங்கள் இல்லாம நம்ம நிவர்த்தி அடைகிறதா ஒரு கான்செப்ட் உள்ள கோயில் இது கோயில். இந்த கோயிலோட சிறப்பு அம்சம்னாலே இந்த கோயில்ல வந்து கோபுரங்களோ கலசங்களோ கிடையாது. இந்த கோயில இன்னொரு ஒரு முக்கியமான கான்செப்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, மூலவருக்கு எப்போதுமே வெப்பம் அதிகமாக ஆகக்கூடாது அப்படிங்கிறத ஒரு தாற்பயத்துலதான் எல்லா கோயில்களுமே வந்து மேல கோபுரங்களும் கலசங்களும் வச்சிருப்பாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த கோயில்ல இதற்கு மேல ஒரு பச்சை கல் ஒரு கல் வைப்பாங்க. அந்த கல் இப்போது இந்த கோயில்ல இல்லை. ஆனா இந்த கோயில் அந்த அம்சத்துல கட்டினதுதான். இந்த கோயில்ல மூலவருக்கு வெக்கை வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இப்போதைக்கு இவங்க வந்து தீர்த்த தொட்டி அமைச்சிருக்காங்க. அடுத்து வரும் காலங்கள்ல இந்த கோயில்ல கும்பாபிஷேகங்கள் அப்படின்னு வரும்போது அந்த கற்கள் அமைக்கப்படலாம். அப்படி இல்லைன்னா கூட அந்த தீர்த்த தொட்டி கண்டினியூவா இருந்தா கூட மூலவருக்கு எப்போதும் போல குளிர்ச்சி அடைவார். இன்னொன்னு என்னன்னா, இந்த கோயிலோட சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த கோயில் வந்து முதல்ல அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சிவபெருமான தரிசனம் பண்ற மாதிரி உள்ள கோயில் தான் இது. இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சிவராத்திரி அப்படிங்கிற பூஜையில சிவராத்திரி பூஜைக்காண்ட உண்டான எல்லா விழாக்களும் நடந்துகிட்டு இருக்கு. இப்போதைக்கு சிவராத்திரி பூஜைகளும் மற்றும் திருவாசக முற்றோதல் இந்த ரெண்டு பூஜையும் வெகு விமர்சையா இந்த கோயில்ல நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் பல பூஜைகள் வருங்காலங்கள்ல சிறப்பா நடைபெறணும். இந்த கோயில் மூலவருக்கு மூலவருக்கு நேரா வாசல் கிடையாது. அதே மாதிரி இந்த கோயில்ல கோபுரங்களும் கிடையாது, இது கிடையாது, கொடிமரம் அப்படிங்கிறது கிடையாது, பலிபீடமும் கிடையாது. இது இல்லாத அம்சம் அம்சமான கோயில் இந்த கோயில். இந்த கோயில்ல நந்தி தேவர் எப்போதும் கையிலே தென் கையிலேயே பார்த்த மாதிரி இருப்பார். அகஸ்தியரை பார்த்த மாதிரி உள்ள அமைஞ்ச கோயில் இது. பக்கத்துல வழுதூருக்கு அடுத்தால இந்த கோயில்ல தான் அகஸ்தியர் தென் கைலாயத்தை பார்த்த மாதிரி உள்ள நந்தி தேவர் இங்கதான் அமைஞ்சிருக்கிறார். இந்த சிறப்பு அம்சமும் இந்த கோயில்ல உண்டு. வந்து இந்த நம்ம இருக்க இந்த மதில் சுவர்களையும் இங்க இருக்க இந்த விநாயகரை, இங்க இருக்க முருகர் சன்னதி, தட்சிணாமூர்த்தி, அதுக்கு அடுத்து சண்டிகேஸ்வரர் மற்றும் பைரவர் சன்னதியில இங்க உண்டு. இங்க இருந்து ஒரு பெரிய மன கஷ்டமான விஷயங்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இங்க இருக்கிற கோயில்கள்ல மூலவரை தவிர, இந்த கோயில்ல மூலவரை தவிர வேற எந்த கோயில்லையும் சிற்பங்கள் இல்லை. சிற்பங்கள் சிதைக்கப்பட்டிருக்கலாம், களவு போயிருக்கலாம், ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு. ஆனா இப்போதைக்கு நம்மகிட்ட இருந்து அது மறைக்கப்பட்டிருக்கு. இந்த கோயில்கள்ல உழவார பணி நடந்திருக்கு. இது வரைக்கும் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம், நம்ம அன்பர்கள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி நடந்த கான்செப்ட்ல பாத்தீங்கன்னா யார் வந்து பண்ணாங்க அப்படிங்கிறதும் தெரியல. இந்த கோயில் எந்த ஆண்டு காலத்துல கும்பாபிஷேகம் நடந்ததுன்னு தெரியல. ஆனா இந்த கோயில்கள் மதிச்சுவர்களை பார்க்கும்போதே நமக்கு நல்லா தெளிவா தெரியுது, இந்த கோயில்கள் ரொம்ப ரொம்ப பழமையான கோயில்கள்னு சொல்லி. அதான் இந்த கோயிலோட இன்னொரு சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு சொல்ற பட்சத்துல இதையும் சொல்லலாம். கோயில்ல எல்லா கோயில்களையுமே ஒரு சிறப்பு அம்சங்கள் உண்டு. என்னன்னு கேட்டீங்கன்னா எல்லா கோயில்களையுமே வந்து சுத்தி இருக்கிற தெய்வங்களுக்கும் கோபுரங்கள் கலசங்கள் இருக்கும். இங்க மூலவருக்கும் கிடையாது, அம்பாளுக்கும் கிடையாது. சுத்தி இருக்க எந்த தெய்வங்களுக்குமே வந்து கோபுரங்களோ கலசங்களோ அமைக்கப்படவில்லை. அந்த சாராம்சத்துல இந்த கோயிலை வடிவமைச்சிருக்காங்க. இந்த கோயில்கள் வந்து பிரம்மஹஸ்தி தோஷம் தோஷம் நீக்கும் ஸ்தலமாகவே அமைச்சிருக்காங்க. அது பிரம்மஹஸ்தி தோஷம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது பிரம்மருக்கே பிரம்மன பிரம்மனால சிவனுக்கே ஏற்பட்ட தோஷத்தை நீக்கின தோ நீக்கின நீக்கின ஸ்தலமாவே இது வந்து நம்ம வழிபட்டுக்கிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடியே அந்த கான்செப்ட்ல தான் அந்த கோயிலையே வடிவமைச்சு பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இங்க இருக்கிற தட்சிணாமூர்த்தி சன்னதியிலையும் மேல கோபுரங்கள் கலசங்கள் கிடையாது. நம்ம முதல்ல பார்த்த விநாயகர்கிட்டையும் மேல கோபுரமும் கலசமும் கிடையாது. இப்போ நம்ம பார்க்க போற சண்டிகேஸ்வரரும் சரி, முருகரும் சரி, பைரவரும் சரி, கோபுரங்களோ கலசங்களோ இல்லை. இங்க இருக்க சிவபெருமானுக்கு எல்லா சிவாலயங்கள்ல சிவாலயங்களை நீங்க கான்செப்டா முதல்ல பார்க்கும்போது எல்லா சிவாலயங்களுக்கு பின்னாடியும் ஒரு விஷ்ணு சன்னதி உண்டு. இல்லைன்னா விஷ்ணு ஆலயமாவே அது அமைக்கப்பட்டிருக்கும். இந்த கோயில்ல சிவனுக்கு பின்னாடி விஷ்ணு கிடையாது. அதே மாதிரி நம்ம பார்த்தது முதல்ல விநாயகர், அதுக்கப்புறம் தட்சிணாமூர்த்தி. இப்ப நம்ம பார்க்க போறது முருகர். இந்த முருகன் சன்னதி கல்யாண சுந்தரேஸ்வரர். அந்த மாதிரி நம்ம முருகர் வள்ளி தெய்வானையோட இங்க நம்ம பார்க்கலாம். ஆனா இங்க இருக்க சிற்பங்கள் இல்லை. ஆனா இப்போதைக்கு இவங்க போட்டோ வச்சு வழிபட்டு இருக்காங்க. வருங்காலங்கள்ல இந்த கோயில கும்பாபிஷேகம் நடக்கலாம். கும்பாபிஷேகம் காலங்கள்ல இங்க சிற்பங்களும் வரலாம். அன்னைக்கு நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து இங்கே வந்து வழிபடலாம். இது சண்டிகேஸ்வரர் சன்னதி. இது சண்டிகேஸ்வரர் சன்னதி அப்படின்னு நம்ம எப்படி சொல்றோம்னா, எல்லா சிவாலயங்கள் பக்கத்துலயும் அந்த தீர்த்தம் விழுகிற தண்ணிக்கு பக்கத்துல இருக்கிறது சண்டிகேஸ்வரர் சன்னதி. இந்த சண்டிகேஸ்வரர் சன்னதியை பாத்தீங்கன்னா, சண்டிகேஸ்வரர்ங்கிறது ஒரு சித்தர். அது எப்படின்னா, அவர் வந்து டெய்லி ஒரு மாடு மேய்க்கிறவர். அவர் மாடு மேய்ச்சி அதுல இருக்க பாலை கறந்து பக்கத்துல இருக்க சிவனுக்கு அபிஷேகம் பண்ணுவார். அந்த காலகட்டத்துல அவங்க தகப்பனார் வந்து அந்த பாலை ஒரு நாள் நேரா வந்து எட்டி உதைச்சிடுறாரு. என்னடா கல்லுக்கு அபிஷேகம் பண்றேன்னு சொல்லி உடனே பக்கத்துல இருக்க அருவாளை எடுத்து அவங்க அப்பா காலை வெட்டிட்டார். கோயிலோட சொத்துக்களை பாதுகாக்கிறதுக்காக எல்லா சிவாலயங்கள்லையும் அவர் பிரதிஷ்டை பண்ணப்பட்டார். இங்கேயும் அவர் பிரதிஷ்டை பண்ணப்பட்டாரு. ஆனா இன்னைக்கு அவரையே நம்மளால பாதுகாக்க முடியல. இதுதான் சண்டிகேஸ்வரர் சன்னதி.
கபாலீஸ்வரர் கோயிலில் நம்ம அடுத்து பார்க்கக்கூடிய சன்னி சன்னிதானம் எதுன்னு கேட்டிங்கன்னா பைரவர். பைரவருக்குன்னு இது தனி சன்னிதானம் இருக்குது. பைரவருக்கு தனி சன்னிதானம் இருக்குன்னா எல்லா கோயில்களையுமே பெரும்பாலும் பெரிய கோயில்களுக்கும் கண்டிப்பாக பைரவர் இருப்பார். ஏன்னா கோவிலின் பாதுகாவலர் அப்படின்னு சொன்னால் அது அவர் தான். எல்லா கோயில்கள்லையுமே பெரும்பாலான பெரிய கோயில்களில் பூர்வம் ஊடை நடைய சாத்தி அதோட சாவியை பைரவர் சன்னிதானத்துல வச்சுட்டு போற கோயில்களும் இருக்காங்க. இப்ப இருக்க பாதுகாப்பு நலம் கருதி அதை பைரவர் சன்னதியில வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்கொண்டு சேஃப்டியான இடத்துலையும் வச்சிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது இங்கேயும் பைரவர் சன்னதிக்கான இருந்த இடத்திற்கான துவடு மட்டும் உள்ளது. ஆனா பைரவர்கள் இன்னும் இல்லை. மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு அடுத்தால நம்ம மீனாட்சி அம்மனை தரிசனம் பண்ணணும்னா இங்க இருக்க கபாலிப்பாறை, tirunelve மாவட்டத்துல இந்த கபாலிப்பாறையில மீனாட்சி அம்மனை தரிசனம் பண்ணலாம். நான் முதல்லயே சொன்ன மாதிரி கபாலிப்பாறையில தான் முதல்ல மீனாட்சி அம்மனை தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கபாலி கபாலீஸ்வரரை தரிசனம் பண்ணக்கூடிய வாக்கியம் இங்க நமக்கு கிடைக்கும். இங்க மீனாட்சி அம்மனோட சிலை இல்லை. ஆனா இப்போ சிவராத்திரி திருவிழாக்கு மட்டும் மீனாட்சி அம்மனை போல ஒரு விக்கிரக ஒரு விக்கிரகம் மாதிரி ஒரு சிலையை ரெடி பண்ணி இவங்க வழிபட்டு வந்துகிட்டு இருக்காங்க. வருங்காலங்கள்ல இங்க கும்பாபிஷேகம் நடைபெற்றால் மீனாட்சி அம்மன் சிலை நிறுவப்படும். நிறுவப்படும் போது நம்ம எல்லாரோட ஒத்துழைப்பு இருந்துச்சுன்னா விரைவிலேயே கும்பாபிஷேகம் நடந்து இந்த விழா இந்த விழா இன்னும் சிறப்பாக கொண்டாடப்படும். அதனால நம்ம எல்லாரோட ஒத்துழைப்பும் வேணும். இப்போதைக்கு நம்ம மீனாட்சி அம்மன் தரிசிப்போம்.